மேடைனாங்க, நம்மளால நம்ப முடியல, அவ்வளோ சிறப்பாக பேசினாங்க. அவங்க மேடையில் சொல்லலை, முதல்ல சொல்லிட்டாங்க, எனக்கு பேச வராது, நான் பேசி பழக்கம் இல்லைன்னாங்க. பாருங்க என்ன வாங்க வாங்கிட்டு போயிருக்காங்க பாருங்க. ஆக பெண்களை நம்பாதீங்கிறது சரியா இருக்கா இந்த விஷயத்துல? என்ன வெளுத்து வாங்கிட்டு முதல் பட்டிமன்றம், இவங்க முதல் இந்த தலைப்பு முதல் மேடை இவங்களுக்கு, அவங்க வந்து முதல் நம்ம ரெண்டு பக்கம் கோல் முட்டி பார்த்தோம், நல்ல சண்டை நடந்துச்சு இல்லைங்களா? நம்ம ஏதோ நம்மளால ஆன ஒரு சின்ன ஒரு ஆத்ம திருப்தி, இன்னைக்கு நைட்டு நல்லா தூக்கம் வரும், பரவாயில்ல ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஆமாம், இப்போ வந்து சண்டை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இப்போ தீர்ப்பு சொல்லணும். என்ன தீர்ப்பு சொல்லலாம்? இவங்க சொல்றது கரெக்டு, இவங்க சொல்றது கரெக்ட் அப்படின்னா நீங்க சொல்லுவீங்க கரெக்டு, இதை நீ ஏற்கனவே சொல்லியிருந்தா நான் வீட்டுக்கு போயிருப்போம்டா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால இப்போ கரெக்டாக ஒரு தீர்ப்பு சொல்லணும், கரெக்டாக ஒரு தீர்ப்பு சொல்லணும். ஆனால் இப்போ என்ன குழப்பமாச்சுன்னா, இவங்க சொல்லும்போது இவங்க சொல்ல கரெக்டாக இருந்துச்சு, இவங்க சொல்லும்போது இவங்க சொல்ல கரெக்டாக இருந்துச்சு. என்ன நடக்குதுன்னா, ரெண்டு சீட்ல எழுதி, அந்த கால நடிகைகளை ஒரு சீட்ல எழுதி சுருட்டி, இந்த கால நடிகைகளை ஒரு சீட்ல சுருட்டி போட்டு போட்டு சின்ன பிள்ளை யாராவது எடுத்தா தீர்ப்பு சுலபமா சொல்லிதான் பார்க்குறேன். ஆனா அப்படின்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கிறாங்க, வெளியே வெட்டியே முடியுங்கிறாங்க, எஸ்கேப் ஆகி பார்க்குறீங்கிறாங்க. அப்ப நல்லா கேட்டுங்க, நிர்பந்தத்துக்காக நான் தீர்ப்பு சொல்றேன், என் மேல தப்பு இல்லை. நான் யாருக்கா பாதகமா தீர்ப்பு சொல்லிட்டா என் மேல கோவிக்க கூடாது. இப்ப கண்ணு முன்னால மிரட்டினாங்க பாத்தீங்க, அதுக்கு பயந்து நான் தீர்ப்பு சொல்ல போறேன் ஒழிய எனக்கு இவங்க மேலேயும் பகை இல்லை, இவங்க மேலேயும் பகை இல்லை, சரிங்களா? அதனால இப்போ வந்து தர்மத்தை கட்டுப்பட்டு மனசாட்சி கட்டுப்பட்டு ஒரு தீர்ப்பு சொல்லணும். இப்ப நம்ம கமல்ஹாசன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் சந்திச்சாராம். சின்ன பிள்ளையானா நடுத்தர அந்த இளமை பருவத்தில் அப்பதான் கதாநாயகன் வந்தப்போ எம்ஜிஆர் சந்திச்சார். எம்ஜிஆர் சொன்னாரா, எப்பா நானு, தம்பி சிவாஜி, ஜெமினி கணேசன், நாங்கெல்லாம் இந்த 1ல இருந்து 100 வரைக்கும் வந்துட்டோம், சரிங்களா? நீங்க ரஜினிகாந்த், நீங்க சிவகுமார், நீங்கெல்லாம் எதுக்கு திரும்ப நாங்க பண்ண இந்த 1ல இருந்து 100க்குள்ளேயே நாங்க பண்ண ஏன் திரும்ப திரும்ப பண்றீங்க? நீங்க 100க்கு மேல பண்ணுங்க, நாங்க பண்ண 100 விட்டுருங்க, இதை பாடம் வச்சு 100க்கு மேல பண்ணுங்க, அதான் திரைத்துறை வளர்ச்சிக்கும் உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது எம்ஜிஆர் அவர்கள் கமல்ஹாசன் அவர்களுக்கு அறிவுரை சொன்னார். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு 100ல தொடங்க இந்த ரஜினி கமல் அந்த யுகம் இன்னைக்கு 1000 10,000 தாண்டிடுச்சு. எங்கேயோ போயிட்டாங்க, தொழில்நுட்பத்துல எங்கேயோ போயிட்டாங்க. கதையை சொன்னா அந்த காலத்துல ஒரே மாதிரி கதைகளா வரும், மூணு கதையா வரும். இந்த காலத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துல ஒரு கதை வருது இல்லைங்களா? அப்ப 100ல ஆரம்பிச்சு 10,000 லட்சம் போயிடுச்சு. பழைய படங்கள் 1ல இருந்து 100 வரைக்கும் வந்துச்சு, இன்னைக்கு 100ல இருந்து 10,000 வரைக்கும் போயிடுச்சு. அப்ப எண்ணிக்கையில எது பெருசு? 1ல இருந்து 100 பெருசா, 100ல இருந்து 10,000 பெருசா? 100ல இருந்து 10,000 தான் பெருசு. அப்ப இந்த காலத்து நடிகைகள் சொல்லிடலாமா, அவங்கள சிறப்பாக சொல்லிடலாமான்னு பார்த்தா ஒரே இடத்துல லேசா நெருடுது.
என்னன்னா எம்ஜிஆர் சொன்ன மாதிரி நாங்க 1ல இருந்து 100 வரைக்கும் நாங்க வந்துட்டோம், அவங்க அதுக்கு மேலதான் போயிருக்காங்க. அப்ப இந்த அடிப்படையில் 1ல இருந்து 100 இல்லைன்னா அந்த 100ல இருந்து 10,000 இல்லை இல்லைங்களா? அஸ்திவாரம் இல்லைன்னா வீடு இல்லை, வீடு வேணும்னா அஸ்திவாரம். சரி, அப்படின்னா அந்த கால நடிகைகள் தீர்ப்பு சொல்லிடலாமான்னு பார்த்தா, ஐயா அன்னைக்கு கஷ்டப்பட்டு படிச்சாங்க, 10 மார்க் வாங்கினாங்கன்னா இன்னைக்கு நாங்கள் எவ்வளோ அதுக்கு மேலேயே வந்தோம்னா வச்சுக்குவோம், இன்னைக்கு நாங்கள் 100 மார்க் வாங்கிட்டு இருக்கோம், நாங்களும் அவங்க ஒண்ணா அப்படின்னு இவங்க கேட்பாங்க. இப்போ என்ன குழப்பமா இருக்குன்னா, இவங்க இல்லாம இவங்க இல்லை, ஆனா இவங்க தொட்ட உயரத்தை இவங்க தொடல. இப்போ யாரு சொல்லலாம்? இவங்க இல்லாம இவங்க இல்லை. இவங்க சொல்ல சொல்றீங்களா? நீங்க சொல்றது இந்த அந்த 100ல இருந்து 10,000 இல்லை இல்லைங்களா? அஸ்திவாரம் இல்லைன்னா வீடு இல்லை, வீடு வேணும்னா அஸ்திவாரம். சரி, அப்படின்னா அந்த கால நடிகைகள் தீர்ப்பு சொல்லிடலாமான்னு பார்த்தா, ஐயா அன்னைக்கு கஷ்டப்பட்டு படிச்சாங்க, 10 மார்க் வாங்கினாங்கன்னா இன்னைக்கு நாங்கள் எவ்வளோ அதுக்கு மேலேயே வந்தோம்னா வச்சுக்குவோம், இன்னைக்கு நாங்கள் 100 மார்க் வாங்கிட்டு இருக்கோம், நாங்களும் அவங்க ஒண்ணா அப்படின்னு இவங்க கேட்பாங்க. இப்போ என்ன குழப்பமா இருக்குன்னா, இவங்க இல்லாம இவங்க இல்லை, ஆனா இவங்க தொட்ட உயரத்தை இவங்க தொடல. இப்போ யாரு சொல்லலாம்? இவங்க இல்லாம இவங்க இல்லை. இவங்க சொல்ல சொல்றீங்களா? நீங்க சொல்றது என்ன சொல்லு டபுள், அந்த ஒரே வரல ரெண்டு தான் யூஸ் பண்றாங்க. அவங்களுக்கு சொல்லு அப்படின்றாங்க, இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரைட், திரைக்கலைஞர் சேர்ந்தவங்க இல்லையா, நடிப்புலேயே பாடி லாங்குவேஜ்லேயே காட்டுறாங்க. வாழ்த்துக்கள். இப்ப அந்த கால நடிகைகள் அஸ்திவாரம் போட்டாங்க, இந்த கால நடிகைகள் கோபுரம் கட்டிட்டாங்க. வீடு கட்ட சொன்னா கோபுரம் கட்டிட்டாங்க. இப்ப அஸ்திவாரம் பெருசா கோபுரம் பெருசா? சின்ன விஷயம் என்ன தெரியுமா? கோபுரம் தான் பெருசு, ஆனா அஸ்திவாரம் இல்லைன்னா கோபுரம் இல்லை. ஆனா அஸ்திவாரம் மட்டும் இருந்தா அது சிறப்பு இல்லை, கோபுரம் ஆகும். இப்ப என்ன சொல்லலாம்னா, இந்த தலைப்பை என்கிட்ட கேட்டப்போ மதுரை கனக அவர்கள் என்னிடம் இந்த தலைப்பை கேட்டார். இப்ப மதுரை கனக இல்லையா, நம்ம தலைவர் சுப்புராஜ் இருக்காரு, மதுரை கனக அவங்களாம் இந்த நிகழ்ச்சிக்காக ரொம்ப பாடுபட்டிருக்கிறாங்க. உண்மையில சொல்ல போனா நம்ம எல்லாரும் முதல்ல அந்த பட்டிமன்றத்தில் இன்னைக்கு நாங்கள் சொகுசா உட்காந்து பேசுறோம்னா இதுக்கு அடிப்படையா இருக்கிறது மதுரை கனகு அண்ணன் தலைவர் சுப்புராஜ் அவர்கள், இவருடைய போன்ற உழைப்பு, ஷீலா அவர்கள், அவங்களுடைய உழைப்பு. அதனால இப்ப இவங்களாம் அஸ்திவாரமா இருந்து உழைச்சதுனால நாங்க இப்ப ஜம்முன்னு உட்காந்து அப்படியே பவுடர்லாம் போட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கோம். இப்ப இவங்க பெரிய ஆளா நாங்க பெரிய ஆளா பார்த்தா நாங்க பெரிய ஆள் மாதிரி இருக்கோம், ஆனா அவங்க தான் பெரிய ஆள் மாதிரி. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த தலைப்பை நிறைய பேர் என்கிட்ட வந்து இங்க வந்து மேடையில் கேட்டாங்க, தலைப்பு என்னது அப்படின்னாங்க. நல்லா இருந்துச்சு, எனக்கு கேட்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. தலைப்பு என்னன்னா, இந்த தலைப்பிலே சூட்சமம் இருக்கு. திரையில் பெண்ணை பெருமைப்படுத்தும் கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தியவர்கள், நடித்து அசத்தியவர்கள், நடித்து அசத்தியவர்கள். இதுதான் சூட்சமம் இந்த தலைமுறை. அந்த காலத்து நடிகைகள் முத முத பண்ணாங்க திரைப்படங்கள். அதுக்கு முன்னால் திரைப்படம் இல்லை. ஒரு கதாபாத்திரத்தை எப்படி பண்ணணுமோ அதை வந்து இலக்கணம் வகுத்து பண்ணாங்க. அவர்கள் நடித்தார்கள். அவங்க நடிச்சு கொடுத்ததுனால பார்த்து பார்த்து வளர்ந்த புதிய தலைமுறை, இன்றைய தலைமுறை நடிப்பில் அசத்துகிறாங்க. அவங்க நடிச்சாங்க, இவங்க அசத்துறாங்க. நடிப்பும் முக்கியம், அசத்துவது அதை விட முக்கியம். ஆக அவர்கள் அஸ்திவாரம் என்றால் இவர்கள் கோபுரம். அஸ்திவாரத்தை ஒதுக்கிவிட முடியாது, கோபுரத்தையும் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. எனவே நடிகைகளை, பெண்களை பெருமைப்படுத்தும் கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தியவர்களில் நடித்தவர்கள் அந்த காலத்து நடிகைகள். அவர்களை நாம் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். அவர்கள் இல்லை என்றால் இவர்கள் இல்லை. அசத்தியவர்கள் இந்த கால நடிகர்கள் என்றால் இவர்கள் இன்னும் உயரத்துக்கு போக வேண்டும் என்று அவர்கள் சார்பாக இவர்களை வாழ்த்துகிறோம். இரண்டு தலைமுறையுமே இணைந்ததுதான் திரையுலகம். இவர்கள் இல்லையே இவர்கள் இல்லை, சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை. எனவே இருவரும் இணைந்து இருகை ஓசையாக உங்கள் கரவொலியை போல திரையுலகம் என்றென்றும் செழித்து வாழ்வதற்கு இந்த பட்டிமன்றம் ஒரு முதல் கோலாக இருக்கும் என்று சொல்லி உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி கூறி, மதுரை கனகவர்களை பாராட்டி, தலைவர் சுப்புராஜ் அவர்களை பாராட்டி, இந்த நடிப்பு துறையில் நீங்கள் மென்மேலும் வளர வேண்டும், வாழ வேண்டும், தமிழ்நாட்டை வாழ வைக்க வேண்டும் என்று வாழ்த்தி, இரு அணியினரையும் வாழ்த்தி, உங்களுடைய பேச்சு சிறக்க வேண்டும் என்று வாழ்த்தி, அத்தனை பேருக்கு உங்கள் பாதம் தொட்டு பணிவோடு என்னுடைய நன்றியை சொல்லி பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.